ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். seven eight six, இந்த seven eight six நம்பரோட ரகசியம். இப்போ இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய seven eight six நம்பரை வந்து எல்லாருமே விரும்புகிறாங்க. நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இது சரியாக சரியாக இல்லை, இந்த நம்பர்னால் எந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த seven eight six நம்பரை யார் பயன்படுத்தினா அதிர்ஷ்டமாக இருக்கும், அதே போல் யார் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதும் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் seven eight six seven eight six அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பரை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற, அப்படி பயன்படுத்தினா வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அது பயனாக இருக்கும், நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து எப்போவுமே சில பேர் தொடர்ந்து நல்லா இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு உயர்வு, சில இடங்களில் சில நிலைகளில் வந்து நல்ல ஒரு நிலை இருக்கும், சில இதில் ரொம்ப பாதிப்பெல்லாம் இருக்கும். ஆனால் எந்த நிலையிலையும் ஒரு சிலர் பேர் சில பேருக்கு பாதிப்பு வர நிலையில் கூட சில பேர் நல்லாவே இருந்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜாதகத்தில் உள்ள யோகத்தை பயன்படுத்த தெரியணும். ஜாதகத்தில் நம்மளுக்கு ஒரு ஜாதகருக்கு எந்த கிரகம் வந்து வலுவோட நல்ல பலனை தருமோ, சுப பலன்களை தருமோ, அந்த கிரகத்தை அவர் பயன்படுத்தினார்னா நிச்சயமாக அவர் எந்த நிலையிலையும் பாதிப்பு இல்லாமையே இருப்பார். அதை எப்படி சொன்னான்னா, யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பாதிப்பு வந்தாலும் அந்த நேரத்துலேயும் அவங்க பாதுகாப்பாக நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் நிலை இருந்தால் கூட ஏதோ ஒரு நல்ல நிலை அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அந்த அதை வச்சு அவங்க திரும்பவும் ஒரு நல்ல நிலைக்கு வர்றதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எப்படி ஒருத்தரோட வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னாவே அவர் ஜாதகத்தில் உள்ள யோகத்தை பயன்படுத்துகிறாரு. அவருக்கு அவரை அறியாமலே சில யோகங்கள் அவருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி யோகத்தை ஜாதகத்தில் இருக்க யோகத்தை பயன்படுத்தினா நிச்சயமாக நூறு சதவீதம் ஒரு மனுஷன் வந்து வெற்றி அடையலாம், நல்ல பலன்களும் கிடைக்கும். அப்படி சில பேர் நினைக்கும் போது தான் இந்த seven eight சிக்ஸை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பரை பயன்படுத்தினா அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. இது நிறைய பேர் ஃபோன் நம்பரில் வைக்கிறாங்க, கார் நம்பரில், டூ வீலரு நம்பரு, பணத்தில் சேர்க்குறாங்க. இந்த மாதிரி செவன் எயிட் சிக்ஸை நிறைய இதில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ செவன் எயிட் செவன் எயிட் சிக்ஸை எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் செவன் எயிட் சிக்ஸ்னால் என்ன, எழுநூற்றி எண்பத்தி ஆறு நம்பர்னால் எந்த கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு ஒரு ஜாதகர் வந்து அந்த நம்பரை பயன்படுத்தினா நிச்சயம் நூறு சதவீதம் அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. நிறைய யோகம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ எந்த கிரகம் அப்படிங்கிறத சொல்கிறேன். செவன் எயிட் சிக்ஸுங்கிறது ராகுங்கிற கிரகம். ராகு நவகிரகத்தில் ராகு பகவான் தான் செவன் எயிட் சிக்ஸ்க்கு செவன் எயிட் சிக்ஸை குறிக்கக்கூடிய கிரகம். எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிறது ராகு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருத்தர் செவன் எயிட் சிக்ஸை எழுநூற்றி எண்பத்தாறை பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல யோகத்தை அடைகிறாரு அப்படின்னாவே அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு ராகு வந்து யோகராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ராகு வந்து கரணநாதனாக இருக்கணும். இன்னும் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லக்ன புள்ளின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பிறக்கிற லக்னத்தில் அந்த லக்ன புள்ளிங்கிறது திருவாதிரை நட்சத்திரமாவோ சுவாதி நட்சத்திரமாவோ அல்லது சதயம் நட்சத்திரமாவோ அந்த ஜாதகர் பிறந்திருந்தார்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பரு அவருக்கு மிக யோகத்தை தரும். அது இல்லாமல் இன்னும் சில நட்சத்திரங்கள் இருக்குது. அது ந நட்சத்திர தாராபலனை வச்சு நம்ம சொல்லலாம். அதே போல் அதிக கிரகங்கள் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களும் எழுநூற்றி எண்பத்தி ஆறை செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தினாங்கன்னா நல்ல யோகத்தை அடைவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ இந்த தாரா பலன் சொல்கிறேன்ல, அந்த நட்சத்திரங்களில் எந்த தாராபலனுக்கு ஒத்து வருதோ அந்த தாராபலனுக்கு ராகுவோட தொடர்பு இருந்தால் அவங்களும் அந்த எழுநூற்றி எண்பத்தாறு பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து ஒருத்தர் லக்ன புள்ளி வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அவருக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு யோகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இப்போ ஒம்பது கிரகங்களில் அதிக கிரகங்கள் ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தால், ராகுவோட நட்சத்திரம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்தில் கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அவரும் எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற எண்ணை பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தாரா பலனில் இந்த திருவாதிரை சுவாதி சதயம் ரெண்டாவது நட்சத்திரமாக வந்ததுன்னா அவங்களும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு நம்பரை பயன்படுத்தினா மிகப்பெரிய யோகத்தை அடைவாங்க. நிறைய யோகங்கள் வரும், பணம் அதிகமாக கிடைக்கும், நல்ல பலன்களாக கிடைச்சிட்ருக்கோம். ஏன்னா ரெண்டாவது நட்சத்திரங்கிறது சம்பத்து தரையாக வந்துடும். அப்படி இருக்கையில் மிக மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அப்படி எந்த நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரையாக வரும் அப்படின்னா மிருகசீரிஷா நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக திருவாதிரை வரும். அப்போ அந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வந்து எழுநூற்றி எண்பத்தாறு பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் வரும். அவங்களும் சித்திரை நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் சித்திரை நட்சத்திரத்தில் ப பிறந்திருந்தால் அவர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற நம்பரை வந்து பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து ஒருத்தர் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக சதயம் வரும். அவங்களும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறை வந்து பயன்படுத்தலாம். செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தினா நல்ல யோகம் வரும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது நட்சத்திரம் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தரும். அப்படி பார்க்கும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமாக அஸ்வினியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வரும். அவங்களும் எழுநூற்றி எண்பத்தி ஆறை பயன்படுத்தலாம். அதே போல் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வரும். அவங்களும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறை பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக சதய நட்சத்திரம் வரும். அவங்களும் எழுநூற்றி எண்பத்தி ஆறை பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து பதிமூணாவது நட்சத்திரமாக வரக்கூடியவங்களும் இந்த எழுநூற்றி எண்பத்தாறு பயன்படுத்தி நல்ல பலன்கள் அடையலாம், நல்ல யோகமும் அமைஞ்சிரும். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்க அவங்க எழுநூற்றி எண்பத்தி ஆறை பயன்படுத்தலாம். இந்த உத்திர நட்சத்திரத்தை பற்றி நான் ஒன்று சொல்லும்போது அது நம்ம புராண கதையில் நம்ம ஐயப்பனை பற்றி படிப்போம். அவர் பாபருங்கிற முஸ்லீம் ஒருத்தரோட தொடர்பு, அவருடைய சபரிமலையிலே அந்த கோ கோயில்லாம் இருக்கும். ஏன்னா அந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த செவன் எயிட் சிக்ஸ் வந்து மிக அதிக யோகங்களை கொடுக்குது. இதுக்கு அடுத்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு நான் பதிமூணாவது நட்சத்திரமாக எதை சொல்லலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சதய நட்சத்திரம் வரும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரமாக திருவாதிரை நட்சத்திரம் வரும். அவங்களும் செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தினா நல்ல யோகத்தை அடையலாம். இதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பதிமூணாவது நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் வரும். அவங்களும் வந்து இந்த செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தினா மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். இது மாதிரி இந்த செவன் எயிட் சிக்ஸு நம்பரை பயன்படுத்துகிறதுக்கு நான் இப்போ இந்த பதிவில் சொல்லியிருக்கிற நட்சத்திரங்களை பார்த்திங்கன்னா, நட்சத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டால் அதாவது அந்த லக்ன புள்ளியாக வரக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் தாரபலனில் நம்ம எடுக்கும்போது நட்சத்திரங்களை பார்க்கும்போது இப்போ சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தலாம். இதே போல் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இவங்க வந்து இந்த செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தலாம். எப்படின்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த செவன் எயிட் சிக்ஸுங்கிற நம்பரை வந்து பயன்படுத்தினா மிகப்பெரிய யோகத்தை அடைகிறாங்க, நல்ல பலனை அடைகிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நம்பர் தான் இந்த செவன் எயிட் சிக்ஸு. இதை பயன்படுத்தி பெரிய பெரிய நிறுவனங்கள் மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளெல்லாம் அடைஞ்சிருக்காங்க. வியாபாரம், தொழில் இதெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இது இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஜாதகத்தில் ராகு அவயோகராக இருந்தார்னா அவங்க கண்டிப்பாக இந்த நம்பரை வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா நிறைய பாதிப்புகளை தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொதுவாக இந்த செவன் எயிட் சிக்ஸ் சிக்ஸ் நம்பரை வந்து பயன்படுத்தாமல் உங்கள் ஜாதகங்களை பார்த்து நீங்கள் வந்து எந்த நட்சத்திரம், உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கிற இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பரு எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற அப்போ அந்த நம்பரில் இருந்து கிடைக்கிற நல்ல பலன்களை அடையணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து இந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பரை பய எப்படியெல்லாம் பயன்படுத்துறதுங்கிறது அது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இருக்கும். அதனால் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.